வீர தமிழ் உறவுகளுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் என் அன்பு வணக்கங்கள். மதுரை மாவட்டத்திலே அமைந்திருக்கின்ற அறுபடை வீடுகளில் முதல் படை வீடாம் சுப்பிரமணிய சுவாமி அருள்பாலித்துக் கொண்டிருக்கிற திருப்பரங்குன்றத்தில் தீபத் திருவிழா வருடந்தோறும் மலையின் உச்சியிலே தீபமேற்றும் நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வருடமும் தீபத் திருவிழாவுக்கான ஏற்பாடுகள் நடைபெற்றிருக்கின்ற சூழ்நிலையில் நீதிமன்றத்திலே ராம ரவிக்குமார் என்பவர் ஒரு வழக்கை தாக்கல் செய்திருந்தார். மலையின் உச்சியிலே ஒருபுறம் காசி விஸ்வநாதர் ஆலயம், இன்னொரு புறம் சிக்கந்தர் தர்கா. இஸ்லாமியர்கள் அவர்கள் வழிபடுகின்றார்கள், இந்துக்கள் வழிபடுகின்றார்கள். இரு மதத்தினரும் மதுரை சுற்றியே இருக்கின்ற அனைத்து மக்களும் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் இந்த விழாவின் உச்சமாக தமிழக அரசு ஒரு தரப்பிற்கு ஆதரவாக செயல்படுவது போல இந்துக்களுடைய பண்டிகை எதுவாக இருந்தாலும் ஆதரவு தெரிவிக்காமல் வாக்கு வங்கி அரசியலை மையமாக வைத்து வாக்கு வங்கியை குறிவைத்து செயல்படுகிறதோ என்ற ஐயம் ஒவ்வொருவர் மனதிலும் ஏற்படுகிறது. காரணம், நீதிமன்றமே வழக்கமாக உச்ச நீதி மலையின் உச்சியிலே
உச்சி பிள்ளையார் கோவிலிலே தீபம் ஏற்றுவது வழக்கம். ஆனால் இந்த வழக்கின் அடிப்படையிலே மாண்புமிகு நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் மலையின் உச்சியிலே தீபத்தூணிலே தீபம் ஏற்ற வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தார். நீதிபதி அவருடைய உத்தரவை மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட கண்காணிப்பாளரும் ஏன் திருப்பரங்குன்றம் தேவஸ்தானத்தினுடைய அதிகாரிகளும் கிஞ்சித்தும் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு, உத்தரவை பின்பற்றுவதற்கு அவர்கள் வரவே இல்லை. அரசு தரப்பிலே என்ன சொன்னார்களோ வாய்மொழி உத்தரவை அதையே பின்பற்றி தீபத்தை ஏற்ற விடாமல் தடுத்தார்கள். மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் உடனடியாக நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்தவில்லை எனில் உடனடியாக மனுதாரரை அனுப்பி மத்திய காவல்படை காவலர்களை மலைக்கு அனுப்பி நீங்களும் அங்கே சென்று தீபத்தை அங்கே அந்த தீபத்தூணிலே ஏற்ற வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தார். உடனடியாக மதுரை ஆட்சியரை வைத்து நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவை போட்டார்கள். காவலர்களை குவித்தார்கள். யாரையும் அங்கே அனுமதிக்கவில்லை. அரசு என்ன செய்தது தெரியுமா? மீண்டும் மேல்முறையீடு என்றார்கள். இரண்டு நீதிபதிகள் இந்த வழக்கை மீண்டும் விசாரித்து மாண்புமிகு நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவருடைய தீர்ப்புதான் இறுதியானது என்று மீண்டும் அவர்கள் நீதி பரிபாலனை செய்த பிறகும் கூட தமிழக அரசு உச்ச நீதிமன்றத்தை நாடியது. இதில் விந்தை என்னவென்றால், இங்கே திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கிறாரே, அவருடைய தங்கை கனிமொழி அவருடைய தலைமையிலே இந்தி கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினர்களை நூற்றி இருபதுக்கு மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினருடைய கையொப்பங்களை பெற்று நாடாளுமன்றத்தினுடைய அவைத்தலைவர் ஓம் பிர்லா அவர்களிடம் இம்பீச்மெண்ட் நோட்டீஸ் வழங்கி மாண்புமிகு நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களை நீதி அவரை பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே தீர்மான நகலை கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இதைவிட ஒரு நயவஞ்சக மக்கள் விரோத சூழ்ச்சி அரசியலை எங்கேயாவது பார்த்ததுண்டா? ஆக இப்படிப்பட்ட மத துவேஷத்தை அடிப்படையாக கொண்டு ஏதோ இவர்கள் நடுநிலையோடு செயல்படுவதைப் போல வேடிக்கை காட்டுவது எவ்விதத்திலும் நியாயமுமல்ல, ஏற்புடையதுமல்ல. தமிழ்நாட்டு மக்களே, குறிப்பாக இந்து இஸ்லாமிய மக்களே, நம்முடைய ஒற்றுமையை பிரிக்க பார்க்கிறார்கள். இதை நாம் வேடிக்கை பார்க்கக்கூடாது, சிந்திக்க வேண்டும், செயல்பட வேண்டும். நன்றி, வணக்கம்.